Friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Nagercoil அடுத்து kottar. கோட்டாரில் நமக்கு Rahmath garden சொல்லுவாங்க. இங்கே தான் நமக்கு இன்றைக்கி ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் 1.5 சென்டில் தான் இந்த வீடை வடக்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் நமக்கு ஒரு கார் இருந்தால் கூட காரை ரோட்லேயே விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வசதியாக தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதே போல் இப்போ நீங்கள் இந்த வீட்டினுடைய ஹால் ரூம் பார்க்குறீங்க. ஹால் ரூம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் இட வசதி கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம இப்போ பார்க்குறது ஃபஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா 8க்கு 8 தான் அமைச்சிருக்காங்க. அதே போல் நமக்கு ஜன்னல் வசதிகளும் இருக்குது. அதே போல் காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு ஹால் ரூமில் இருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான படிக்கட்டும் ஹால் ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிச்சனை பார்க்குறோம். கிச்சனும் நார்மலாக ஒரு சின்ன ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இதை கட்டியிருக்காங்க. அதே போல் நமக்கு கிச்சன் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அதுலேயும் நமக்கு ஒரு பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீடு பார்த்திங்கன்னா இந்த வீடை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பாய்மார்கள் தான் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடும் பாய்மார்களுக்கு தான் செட் ஆகும். அதாவது இப்போ பார்க்குறீங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்க்குறீங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு ஹால் ரூம், ஒரு பெட்ரூம், அந்த மாதிரி ஒரு செட்டப்பாக இதை அமைச்சிருக்காங்க. இந்த 1.5 சென்ட் கொண்ட இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 35 லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.